எல்லாருக்கும் வணக்கம். இது twenty nine year Nikhil, but ஆனாலும் தேர்ட்டிக்கு போயிட்டு இருக்கு. ஸோ ரொம்ப அழகான இந்த ஜேர்னியில் வந்து இப்போ super duper hit, bumper hit, mega hit நம்ம அந்தகன் எக்ஸ்ட்ரீம்லி பியூட்டிஃபுல். இதுக்கு நான் வந்து கண்டிப்பாக தியாகராஜன் சார் ஃபர்ஸ்ட், அவங்களுக்கு எனக்கு இந்த வாய்ப்பு கொடுக்கறதுக்கு ரொம்ப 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 நன்றி sir. Thank you so much. I really mean it from the bottom of my heart. நான் வந்து ரொம்ப அப்ஃப்ரண்ட். நான் ஏதாச்சும் தப்பா சொல்லியிருந்தேன் எனக்கு மன்னிச்சிடுங்க. டியூரிங் ஷூட்டிங் நம்ம ஐடியாஸ் கொடுக்கும்போது, சார் இந்த டயலாக் எப்படி பேசலாம், அப்படி பேசலாம்னு சொல்லும்போது, இல்லை சார், நான் இப்படி பேசலாம் கரெக்டாக இருக்கும், ப்ளீஸ் do get. Settle சத்தமே கேட்காது. எவ்வளோ அமைதியாக காம எடுத்து போனாங்க. ஃபுல் நம்ம shooting, screenplay, dialogues, casting, mega star cast, it's not that easy. And சாரோட எனர்ஜி பார்க்கும்போது அப்படி இருக்கும், we'll be embarrassed. அவங்க காலையில இருந்து first person to be there. And நம்ம ஷிஃப்ட் முடியும் சிக்ஸ் ஓ கிளாக், பட் அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு ஷிஃப்ட் போவாங்க. He has, I mean, so much of energy into him. We all have so much to learn from sir. ராசியான ஜோடி. ஸோ பிரசாந்த், ரொம்ப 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 நன்றி. திரும்பி என் கூட இன்னொரு ஒரு ஹிட்டு. பிரவீன், நீங்கள் சொன்ன மாதிரி thank you, thank you Prashanth, thank you, thank you so much. And Priya Anand, super duper ஜோடி, புது ஜோடி, ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க நீங்கள். The way you have looked in the film is amazing. எவ்வளோ நேச்சுரலாக ப்ரில்லியண்ட்டாக ஆக்ட் பண்ணியிருக்காங்க. And I'm looking forward for more solid work. Of course அவங்க pan India star. And K S Ravikumar sir, நான் உங்க கூட வந்து I think four films உங்கள் டைரக்டர் டைரக்ஷனுக்குள்ள பண்ணியிருக்கேன். You my guru actually. நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழில் நான் எந்த அளவுக்கு இன்னைக்கு பேசுகிறேன்னா, it's just because of you, the way you used to be with me, so patience. எவ்வளோ டிசிப்ளினாக அவங்க வந்து அவங்க செட்டில் இருக்கும் இருக்கும். மார்னிங் நைன் ஓ கிளாக்னா நைன் ஃபைவ்க்கு ஷாட்டு, பிரேக்னா பிரேக்கு, பேக்கப்னா backup. He is such a humble person from heart, very very helpful person. And இது வந்து to act with you also, sir, it's a huge opportunity for me. I'm very happy. I'm extremely happy. And திரும்பி we have actually all together we have given another hit. இது வந்து எனக்கு இன்னொரு லெவல் ஹை. ஸோ என்னோட கடவுளுக்கு, அம்மா அப்பாவுக்கு, என் ஃபேமிலிக்கு, தியாகராஜன் சாருக்கு, பிரசாந்த்க்கு, இங்கே இந்த மேடையில் இருக்கிற எல்லா ஆர்டிஸ்டுக்கும், Ravi, K S Ravikumar sir, Priya, Vanitha, Poovanam, Praveen, Nikhil.
என்னோட மேனேஜர் முனுசாமி சார், எல்லாருக்கும் thank you so much. உங்களுக்கு எல்லாருக்கும் உங்கள் சப்போர்ட் இல்லைன்னா நான் இங்கே இன்னைக்கு நிற்க முடியாது. Thank you, thank you so much. இன்னும் நிறைய, இன்னும் தேர்ட்டி இயர்ஸ் போகணும். நான் வந்து சிக்ஸ்டி இயர்ஸ் இங்கே கொண்டாடணும்னு என்னோட ஆசை.
சீக்கிரம் பார்க்குது. ம். அனைவருக்கும் வணக்கம். மீடியா ஒரு மாதிரி ஷார்ட்டாக இருக்கு, அப்படியே போயிட்டே இருக்கு. இனிமேல் இந்த ஸ்டே இந்த ஹால்லாம் பத்தாது, விரிஞ்சிக்கிட்டே இருக்கு. ரொம்ப நன்றி. மீடியா இவ்வளோ பெருசாக வந்திருக்குன்னு பார்க்கும்போதே வந்து படத்தினுடைய வெற்றி தெரியுது. இந்த காலத்தில் படம் எடுப்பதே வந்து ரொம்ப கஷ்டம் அப்படின்லாம் சொல்ல, படம் எடுக்கிறது ரொம்ப ஈஸி, அதை திரையிடுறது ரொம்ப கஷ்டம். வெளியே வருறது, வெளியே வந்தால் ஓடுறது அதோட கஷ்டம். ஒரு நல்லா நல்லா இருக்கிற படத்துக்கு கூட வந்து தேட்டருக்கு வந்து ஜனங்கள் வர்றதில்லை. நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. வேணாம், ஏய் பார்க்கலையா அந்த படம் நல்லா இருக்குன்னா அது ஓடிடியில் வந்தால் பார்த்துக்கலாமா? அது இந்த என்னது வைரஸ் எல்லாம் தமிழ் ராக்கர்ஸில் பார்த்துக்கலாம், அவங்க டெலிகிராம் டெலிகிராமில் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். இப்படிதான் இருந்தா இருக்காங்க ஜனங்க. இல்லை பெரிய ஹீரோஸ் அப்படின்னா அவங்களுடைய ஹீரோஸ் அப்படிங்கிறதுக்காக அதை போய் பார்த்து என்ஜாய் பண்ணுறதுக்கு அதுக்காக போகிறது. அதை மீறி வந்து ஒரு படம் ஓடுது அப்படின்னா அதை வந்து பெரிய டாப் ஸ்டார், இன்னைக்கு வந்து பெரிய மார்க்கெட்டில் இருக்கிற ஹீரோஸ் இருந்தால் தான் அந்த அளவுக்கு கூட்டம் வரும். அதுக்கப்புறமா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அதை மீறி போகுதுன்னா ரொம்ப பர்சன்டேஜ் ரொம்ப.
எல்லாருக்கும் வணக்கம். அதாவது அந்தகன் படம் மக்கள்கிட்ட போய் எப்படி சேரணும், அதை எப்படி கொண்டு போய் சேர்க்கணுங்கிறதுல முக்கிய பங்கு வகித்த பத்திரிகை, ஊடகம், தொலைக்காட்சி அனைத்து நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. இன்னைக்கு நாங்கள்லாம் வெற்றி வெற்றின்னு சொல்றதுக்கு முக்கியமான காரணம், முதல் காரணம் நீங்கள் தான். நீங்கள் எழுதின அந்த ரிவ்யூஸ், நீங்கள் பாராட்டின அந்த படத்தை பற்றி பாராட்டினது, இது எல்லாமே தான் இந்த படத்தில் நடித்தவங்களுக்கும் படத்துக்கும் பெரிய அங்கீகாரம் கிடைச்சது. இன்னைக்கு பெரிய வெற்றிக்கு காரணம், முக்கிய காரணம் நீங்கள் தான்.
அது எந்த ச- அதாவது ஒரு படத்தை எவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்தாலும், அதில் எவ்வளோ பேர் என்னெல்லாம் நடிச்சிருந்தாலும் அதை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கறது, ரசிகர்கள்ட்ட சேர்க்கறதுல முக்கிய பங்கு உங்களுக்கு தான். இன்னைக்கு ரவி சார் சொன்னார், இவ்வளோ பேர் போக மாட்டாங்கன்னு எனக்கு தெரியும். இது நம்ம ஃபங்க்ஷன்றதுனால தான் எல்லா பத்திரிகைக்காரங்களும் வரணும், எல்லா ஊடகம் வரணுங்கிறது என்னுடைய வேண்டுகோளை ஏற்றி இதை நிக்கிலால் மட்டும்தான் பண்ண முடியும். நிக்கில் வந்து இவ்வளோ பேர் இங்கே அசம்பிள் பண்ணி எல்லாரையும் பேஷண்ட்டாக வர வச்சு பண்ணுறதுக்கு காரணமே அவருடைய உழைப்பு, அவருடைய ஓட்டம், அவர் ஆற்றும் அந்த அந்த செயல், அந்த சக்தி அவருக்கு இறைவன் நீண்ட ஆயுளையும் இடகாத்தத்தையும் கொடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். அடுத்ததா நான் வந்து இந்த படத்துல நடித்த எல்லாருக்கும் அவங்க வந்து இதுல அவங்க ஒ- எல்லாமே கைதேர்ந்த நடிகர்கள். நீங்க செம்மலர் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கேரக்டர், அந்த பையனுடைய அம்மாவா நடிச்சிருக்கும். ஒரு யூனிவர்சிட்டி பாய் ஒருத்தன் இருப்பான், அவனுக்கு மதரா நடிச்சிருக்கும். அதனுடைய டைலாக் டெலிவரி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு, ஒரு எழுபது ஒன்பது படம் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ்ல பேசுவான். இல்லையேடா இங்கதான் இங்கே வச்சேன்டா அந்த சொல்ற அந்த ஸ்லாங்கு அந்த ஸ்டைல் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி சின்ன சின்ன கேரக்டர் பண்ணது கூட பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் தான் யூஸ் பண்ணுவாங்க அந்த படத்துல. இப்போ நம்மளோட இன்னைக்கு மனோபாலா சார் இல்லை. இந்த படத்துக்கு மெயினா அதாவது ஆடியன்ஸ் வந்து ரொம்ப ரசிச்சு சிரிக்கிற இடம் எல்லாமே மனோபாலா சாருடைய டைலாக்ஸும் அந்த டைலாக் டெலிவரியும். அதுக்கு அடுத்ததா வனிதா. வனிதாவுக்கு வந்து எனக்கு அதை காஸ்ட் பண்ணும்போதே தெரியும் இந்த கேரக்டரை இதை தவிர வேற யாராலும் பண்ண முடியாது. எங்கள் ஆஃபீஸ்க்கு வந்து என்னை மீட் பண்ணும்போது நான் சொன்னேன், இந்த கேரக்டர் நான் வந்து வேற யாரையுமே திங்க் பண்ணல, அதான் முதல் முதல்ல பண்ண வைக்கிறேன் அப்படிங்கும்போது அது நம்பல. சரி, ஏதோ எல்லாரும் எல்லா இண்டஸ்ட்ரியில எல்லாம் சொல்ற மாதிரி இவரும் ஏதோ சொல்றாங்க, நம்பவே இல்லை. ஆனால் அதே மாதிரி செட்டில் வந்து அது பண்ண பர்ஃபார்மன்ஸ் தியேட்டரில் அது வரும்போது அந்த பதினாறு முட்டை சார் ரவி சார் சொன்ன மாதிரி இந்த பதினாறு முட்டையெல்லாம் போட்டு கலக்கி முட்டை கடைக்காரன் சொன்னது, இதெல்லாம் அந்த கோவத்தோடு நடிக்கிறது, அந்த எமோஷன் காட்டுறது, பாசம் காட்டுறது, இதெல்லாம் வந்து ரொம்ப அழகாக நடிச்சது. சிரமப்பட்டு பண்ணும்போது அந்த கேரக்டருக்கு யார் பண்ணுறது யோசிக்கும் போது எனக்கு சிம்ரனை தவிர வேற யாரும் யோசிக்கிறது இல்லை. அதே மாதிரி அதனுடைய ஸ்கோப் இந்த படத்துல, ஏன் நான் பேசுறதுல போர் அடிக்கிறவங்களுக்கு தான் ஏன் பின்னாடி வருது? அதே மாதிரி சிம்ரன் வந்து இந்த படத்துல ஒரு மிகப்பெரிய சப்போர்ட் இந்த படத்துக்கு, அந்த கேரக்டருக்கு ஒரு பெரிய லைஃப், அது அதனுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் இந்த படத்துல போட்டு தமிழை வந்து அழகா புரிஞ்சு அது ஒரு இன்னைக்கு இன்னும் அழகா தமிழ் பேசுது. எனக்கே ஆச்சரியமா இருக்கு, இவ்வளவு தமிழ்.